Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். Canada விலிருந்து அண்மையில யாழ்ப்பாணத்துக்கு வந்த இரு நபர்கள் வந்து போலீசாரால கைது செய்யப்படுகிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலத்தில் புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய ஈழத்தில் இருக்கிற உறவுகளை சந்திக்கிறதுக்காக இடையிடையே எப்பயாவது வந்து தங்களுடைய ஈழத்துக்கு வந்துட்டு போவார்கள். அந்த வகையில் Canada வில இருந்து இருவர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுன்னாகம் பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். சுன்னாகம் பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டில் வந்து அவர்கள் அத்து மீறி நுழைஞ்சு அந்த வீட்டில் இருக்கிற நபர்களை வந்து தாக்கியிருக்கணும். இரு நபர்கள் அவர்கள் வந்து அண்மையில Canada வில இருந்து வந்தவர்கள் என்று மேலதிக விசாரணைகள்ல வந்து தெரிய வந்திருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் சுன்னாகம் போலீசார்கிட்ட வந்து முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். முறைப்பாடின் அடிப்படையில போலீசார் உடனடியாக தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு குறித்த இரு நபர்களையும் வந்து கைது செய்து போலீஸ் நிலையத்துல வந்து தடுப்பு காவல்ல வச்சிருக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா ஈழத்துல இருந்துட்டு Canada வுக்கு போயிட்டு அதன் பிற்பாடு இவ இங்க வந்துட்டு ஒரு தகராறுக்கு ஏன் போனவ என்ற ஒரு சந்தேகம் உங்கள்கிட்ட உடனடியாக எழுந்திருக்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் ஒரு கொடுக்கல் வாங்கல் தகராறு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த இரு நபர்களும் வந்து அவருடைய வீடு பூந்து அந்த வீட்டாரை வந்து தாக்கின சம்பவம் வந்து பதிவாகி இருக்குது. அதாவது கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக பொதுவாக நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்துட்டு இவ்வாறு ஒரு பிரச்சனையில மாட்டுப்படுறதன் காரணமாக அவர்கள் வந்து தடுப்பு காவலில் வைக்கப்படுறார்கள். அதன் காரணமாக மீண்டும் அவர்கள் கனடா செல்வதற்கான அந்த குறித்த நாளில் செல்லலாமா இல்லையா, அல்லது இந்த விசாரணைகள் முடிந்தா பிறகுதான் செல்லலாமா என்பது தொடர்பாக இந்த சமயத்தில் அவர்கள் யோசிச்சு தான் ஆகணும் என்று சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் Canada வில் இருந்தோ இல்லாட்டி வெளிநாடுகள்ல இருந்து வார புலம்பெயர் உறவுகள் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டார்கள். பொதுவாக ஈழத்தில் இருக்கிறார்களை பார்த்து பயப்படுகிறோம் என்று தான் சொல்லணும். ஏனென்றால் இங்க வந்து எதுவும் பிரச்சனை எடுத்தா நாங்க அங்க வந்து திரும்ப போக இயலாத சந்தர்ப்பங்களும் ஏற்படும் என்றவாறு. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக ஒரு நபர் வந்து, அதாவது ஒரு குடும்பமாக வந்து வெளிநாட்டில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார்கள். அந்த யாழ்ப்பாணத்துல வந்துட்டு அவர்களுடைய தாயாரை வந்து யாழ்ப்பாண மருத்துவமனையில வந்து அனுமதிச்சிருக்கிறார்கள். அங்க வந்து அந்த மருத்துவமனையில தாதியர்களின் கவனக்குறைவால வந்து ஒரு அந்த தாய் வந்து உயிரிழந்திருக்கிறார் என்பது தொடர்பாக அவர் வந்து கேஸ் போட்டிருக்கிறார். ஆனா அந்த கேஸை வந்து இடையிலேயே வந்து என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா அவர் நிப்பாட்டிட்டு உடனடியாக அவர்கள் வெளிநாடு மீண்டும் புறப்பட்டு போகிறார்கள். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் தாங்கள் அந்த தங்களுடைய பக்கம் நியாயம் இருந்தாலும் அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அந்த தாயார் வந்து இறந்து போயிட்டா அதன் காரணமாக அவர் இடையிலேயே வந்து அந்த கேஸை முடிச்சுட்டு வந்து புறப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான சம்பவங்களும் பதிவாகி கொண்டு வருது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில தகுதியற்ற விடயங்களுக்காக சில சண்டைகளை மேற்கொண்டு இவ்வாறான பயணங்களை தடை செய்கிற விதமாகவும் சில செயற்பாடுகள் நடக்குது. நான் எல்லாரையும் குறை சொல்லல. ஒரு பக்கம் நியாயம் இருக்குது என்று சொன்னால் அதுல வந்து அவர்கள் வந்து போராடுவதற்கான முழு உரிமை இருக்கு என்று தான் சொல்லணும். ஆனா போராடும் போது அது முறையான வழியில அவர்கள் போராடி தங்களுக்கான உரிமையை பெற்றுக்கொள்ளணும் என்பதுதான் இந்த காணொலியுடைய வேண்டுகோள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். அதோட முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல இந்த பிரித்தானியாவில இருந்து நாடு கடத்தப்படுறார்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. பிரித்தானியாவில இருந்து ருவாண்டாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து நாடு கடத்தப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில சில தினங்களுக்கு முன்பதாக பிரித்தானியாவில இருந்து 41 வயது நிரம்பிய ஒரு ஈழத்தமிழர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அந்த ஈழத்தமிழர் வந்து நாடு கடத்தப்பட்டதன் பிற்பாடு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்கிறார். அவர் திடீரென்று இந்த நபர் வந்து பிரித்தானியாவுக்கு போய் அங்க வந்து திருமணத்தை மேற்கொண்டு அவருக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கு. அந்த நிலையில வந்து பிரித்தானிய அரசு வந்து அந்த நபரை வந்து நாடு கடத்திருக்கிறார்கள். மீண்டும் பிரித்தானியா செல்வதற்கான ஏற்பாடுகளை அவர் மேற்கொண்டிருந்திருக்கிறார். விசா வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நெருங்கி வர்ற சமயத்துல அவர் சுகஹீனமுற்று அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறார். இம்மையிலே இந்த செய்தி வந்து யாழ்ப்பாணத்தை ஒரு சோகத்தில் ஆழ்த்தி இருக்கு என்று தான் சொல்லணும். இவ்வாறான சம்பவங்களும் நாட்டில அண்மை காலத்துல நடந்து கொண்டு வருது. முக்கியமா நாங்க இருக்க எல்லா நபர்களோடையும் சந்தோஷமா இருந்துடணும். அதோட வந்து எங்களுடைய ஆயுள் காலம் இப்பவோ நாளையோ என்று சொல்லிடாது. இப்ப இருக்கும் வரையும் சந்தோஷமா இருந்துட்டு போறதுதான் ஒரு நல்ல வழி என்று சொல்லணும். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.